தமிழகத்தில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய அறுபடை வீடுகளில் அறிவிக்கப்படாத ஏழாவது படை வீடு தான் சிக்கல் சிங்காரவேலனுடைய திருக்கோயில். சிவனும் விஷ்ணுவும் ஒரே திருக்கோயிலில் அமர்ந்து வரும் பக்தர்களுக்கு அருள் பாலிக்கக்கூடிய ரொம்பவே தொன்மையான ஒரு திருக்கோயில். திருச்செந்தூரில் வருடா வருடம் வெகு சிறப்பாக கொண்டாடப்படக்கூடிய சூர சம்ஹாரத்திற்கு முதல் நாள் சிக்கல்ல இந்த திருத்தலத்தில் வந்து தான் பார்வதியிட்ட முருகன் வேல் வாங்கி போறாரு. இந்த வேலை வச்சு தான் சூரனை சம்ஹாரம் பண்ணி உலகத்துல அமைதியை நிலைநாட்டுறாரு. இந்த திருக்கோயிலில் முருகப்பெருமான் அம்மைக்கும் அப்பருக்கும் நடுவே வீற்றிருந்து வரும் பக்தர்களுக்கு அருள் பாலிக்கிறாரு. குழந்தை போல அம்மா அப்பாவுக்கு இடையே அமர்ந்திருக்கிறதுனால சிங்கார வேலவரை வணங்குவதால குழந்தை வரமானது கிடைக்கும் அப்படின்னு ஒரு நம்பிக்கையானது இருக்கு. ராமபிரானுடைய முன்னோரான முசுகுந்த சக்கரவர்த்தி ஒரு அந்தணனை கொன்னதற்காக ஏற்பட்ட பிரம்மஹத்தி தோஷத்தை போக்குறதுக்கு இங்க திருத்தலத்துல வந்து தான் இறைவனை வேண்டி சாப விமோசனமானது பெற்றிருக்காரு. அதனால இங்க ஆலயத்தை மிகப்பெரிய அளவில் பிரம்மாண்டமா அவர் கட்டியும் உதவி இருக்காரு. மேலும் இந்த திருத்தலமானது பஞ்ச குரோச தலங்கள்லேயும் ஒன்றா விளங்குது. வசிஷ்டர் இந்த திருத்தலத்துல வசித்து வந்ததுனால இந்த திருத்தலமானது வசிஷ்டாசிரமம் அப்படின்னு அழைக்கப்பட்டிருக்கு. கிபி 4வது நூற்றாண்டுல வாழ்ந்த சோழ மன்னனான கோச்செங்க சோழனால 72 மாட திருக்கோயில்களானது கட்டப்பட்டது. அப்படி கட்டப்பட்ட அந்த மாட கோயில்களில் இந்த ஒரு கோயிலும் ஒன்று. வாங்க மென்மேலும் இந்த திருக்கோயிலுடைய சிறப்புகளையும் இறைவனுடைய பெருமைகளை பற்றியும் பார்க்கலாம். தேவார பாடல்கள் பாடப்பெற்ற சிவாலயங்கள்ல காவிரியுடைய தென்கரையில அமைந்திருக்கக்கூடிய தலங்களின் வரிசையில 83வதா இந்த திருத்தலமானது அமைந்திருக்கு. ஒரு தலமானது சிறப்புற விளங்கணும் அப்படின்னா அங்க மூர்த்தி, தலம், தீர்த்தம்னு மூன்றுமே சிறப்பாக அமைந்திருக்கணும். இதை தான் தாயுமானவர் மூர்த்தி, தலம், தீர்த்தம் முறையாய் தொடங்கினர்கோர் வார்த்தை சொல்ல சத்குருவும் வாய்க்கும் பராபரமே அப்படின்னு சொல்லியிருக்காரு. கிழக்கு திசை நோக்கி இருக்கக்கூடிய இந்த திருக்கோயிலானது மிகப்பெரிய பிரம்மாண்டமான 80 அடி ராஜகோபுரத்தை கொண்டதாக அமைந்திருக்கு. 7 நிலைகளை கொண்ட இந்த ராஜகோபுரத்தை கடந்து தான் நம்ம இந்த திருக்கோயில் உள்ளார அழகா நுழையிறோம். ராஜகோபுரத்தை கடந்து வந்தோடனேயே முற்புறத்துல கார்த்திகை மண்டபமானது அமைந்திருக்கு. சுப்பிரமணியர் தொடர்பான புராண கதைகளை சித்தரிக்கக்கூடிய பல ஓவியங்கள் இங்கே காட்சிப்படுத்தப்பட்டிருக்கிறது. வரும் பக்தர்களை கவரக்கூடியதா இருக்கு. முற்காலத்துல இந்த திருக்கோயில் அமைந்திருக்கக்கூடிய பகுதியானது அடர்த்தியான மல்லிகை வனமாக இருந்திருக்கு. இந்த மல்லிகை வனத்துல ரொம்பவே புனிதமாக கருதப்படக்கூடிய காமதேனு பசுவானது குடிக்கொண்டிருந்திருக்கு. ரொம்பவே பசுமையா செழிப்பா இருந்த இந்த மல்லிகை வனமானது ஒரு சமயம் பஞ்சத்தால பீடிக்கப்படுது. பஞ்சத்தின் காரணமா எல்லா விலங்குகளும் மற்றொரு விலங்கை அடிச்சு சாப்பிடும் பொழுது காமதேனுவும் இறைச்சியை சாப்பிட்டுருது. இதனால தேவர்களுடைய கோபத்திற்கும் மற்ற இறைவன்களுடைய கோபத்திற்கும் மும்மூர்த்திகளுடைய கோபத்திற்கும் காமதேனு ஆளாகுது. காமதேனுவுடைய இந்த தவறால சிவபெருமான் ரொம்பவே கோபம் அடைகிறாரு. காமதேனுவை பார்த்து உன்னுடைய பாவங்களால உன்னுடைய முகமானது புலி போல மாறட்டும் அப்படின்னு சாபம் கொடுத்துட்றாரு. தன்னுடைய தவறை உணர்ந்த காமதேனு எல்லா இறைவன்கள்ட்டையும் தன்னுடைய தவறுக்கான வருத்தத்தை தெரிவிச்சுக்கிட்டு இந்த திருத்தலத்திலேயே தங்கி இங்க இருக்கக்கூடிய இறைவனை வணங்கி வழிபடுது.
ஒரு சமயம் இறைவனை வணங்க போவதற்கு முன்னாடி குளத்துல குளிச்சுட்டு போகணும் அப்படின்னு போகும் பொழுது காமதேனுவிடமிருந்து பாலானது சுரக்குது. கொஞ்ச நேரத்துல குளம் முழுவதுமே பாலால நிரம்பிடுது. இதனாலேயே பிற்காலத்துல இந்த புனித தீர்த்தத்திற்கு பார்க்குளம் அப்படிங்கிற பெயரானதும் ஏற்பட்டிருக்கு. இதனையே நீல நெய்தல் நில விமலரும் சுனை நீடிய சேலுமாங்கலனி வளமல்கிய சிக்கலுள் வேலன் கண்ணியனாலையோர் பாகன் வெண்ணெய் பிரான் பாலவண்ணன் கழல் ஏத்தனம் பாவம் பறையுமே அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. இந்த பாடல்களுடைய விளக்கம் பார்த்தீங்கன்னா, நீல வண்ணம் இருக்கக்கூடிய நெய்தல் பூக்களானது இந்த நிலம் முழுவதுமே வியாபித்து இருக்கு. அதன் அருகேயே ஒரு சுனையானது இருக்கு. அந்த சுனைக்குள்ளார நீண்ட உடல் அமைப்பை கொண்ட மீன்களானது நீந்தி மகிழ்ச்சியாக இருக்கு. இந்த மகிழ்ச்சி பெருக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த நீர்வளம் மிக்க இந்த பகுதிகளில் சிக்கல் அப்படிங்கிற ஊரானது அமைந்திருக்கு. இந்த திருத்தலத்தில் வேல்நெடுங்கண்ணி அப்படிங்கிற திருப்பெயரோட உமாதேவி வீற்றிருக்காங்க. அவர்கள் உடனேயே வெண்ணெய் பிரான் அப்படிங்கிற திருநாமத்தோட இறைவனும் வீற்றிருக்காரு. இவர்களுடைய திருக்கழலை நாம் ஏந்தி வழிபட்டோம் அப்படின்னா நமக்கு இருக்கக்கூடிய எல்லா விதமான பாவங்களுமே நீங்கி நாம் நலம் பெறுவோம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. இந்த திருக்கோயிலில் இருக்கக்கூடிய அந்த திருக்குளத்தில் காமதேனு பசு நீரடியவுடன் அதோடைய பால் சுரந்ததால் அந்த குளம் முழுவதுமே பாலாகி அது பாற்குளமாக மாறிடுச்சு அப்படின்னு பார்த்தோம் இல்லையா. இந்த ஊருக்கு வசிஷ்டாசிரமம்னு ஒரு பெயர் இருக்குது அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். ஏன்னா வசிஷ்டர் இங்கே வசிக்கக்கூடியதால் அவருடைய ஆசிரமம் இருக்கக்கூடிய பகுதி வசிஷ்டாசிரமம் அப்படிங்கிற பெயரால் அழைக்கப்பட்டிருந்திருக்கு. ஒரு சமயம் வசிஷ்டர் இந்த திருக்குளத்திற்கு குளிக்க வராரு. என்னடா குளம் முழுவதுமே இப்படி பாலால் நிறைஞ்சு இருக்கே அப்படிங்கிற ஆச்சரியத்தோட அதில் இருக்கக்கூடிய வெண்ணெய்கள் எல்லாத்தையும் ஒன்றா திரட்டி ஒரு சிவலிங்கத்தை செய்கிறாரு. அந்த சிவலிங்கம் முழுமையாகவே வெண்ணெயால் செய்யப்பட்ட ஒரு சிவலிங்கம். இந்த வெண்ணெய் லிங்கத்துக்கு வசிஷ்டர் பூஜையெல்லாம் செய்து முடிக்கிறாரு. வெண்ணெயால் செஞ்ச லிங்கம் தானே, எளிமையாக நகர்த்திடலாம் அப்படிங்கிற எண்ணத்தோட லிங்கத்தை நகர்த்த முயற்சி பண்ணுறாரு. ஆனால் வேறு இடத்துக்கு அந்த லிங்கத்தை மாற்ற முடியலை. அது அந்த இடத்துலையே சிக்கிக்கிட்டே இருக்குது. அதனாலேயே இந்த இடத்துக்கு சிக்கல் அப்படிங்கிற பெயரும் ஏற்படுது. வசிஷ்ட மகரிஷி வெண்ணெயை கொண்டு சிலை செய்து வழிபட்டதுனால இந்த திருக்கோயில் மூலவரை சமஸ்கிருதத்தில் ஸ்ரீ நவநீதீஸ்வரர் அப்படின்னு அழைக்கிறாங்க. இதனையே கந்த முந்தகை தைப்பூத்து கமழ்ந்து சேரும் பொழிற்செந்து வண்டிசை பாடல் மல்கும் திகழ்ச்சிக்கலுள் வெந்த வெண்ணீற்றண்ணல் வெண்ணெய் பிரான் விரையார்கழல் சிந்தை செய்வார் வினையாயின தெய்வது திண்ணமே அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. இந்த பாடலில் ஒரு இடத்துக்கு நாம் போகும் பொழுது அந்த இடம் நமக்கு முதல்ல கண்ணால் தெரியும். அடுத்து அங்கே இருக்கக்கூடிய வாசனையை நம்மளால் உணர முடியும். அதுபோல் இந்த ஊருக்கு வரக்கூடியவங்களால் முதல்ல தாளை பூத்து விளங்கக்கூடிய அந்த வாசனையை உணர முடியும். அதற்கு பிறகு அங்கே இருக்கக்கூடிய வண்டானது செந்து அப்படின்னு ஒரு இசையை பரப்பும். அந்த பரப்பக்கூடிய அந்த இசையை கேட்க முடியும். அதன் பிறகு இங்கே இறைவன் வீற்றிருக்கக்கூடிய சிக்கல் அப்படிங்கிற திருத்தலத்திற்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய வெந்நீர் அண்ணல் வெண்ணெய் பிரானை நம்ம பார்க்க முடியும். அவரை வணங்கி அவருடைய நறுமணம் கமலக்கூடிய திருக்கழலை சிந்தித்து வணங்குபவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுடைய வினை எதுவாக இருந்தாலும் அவை எல்லாமே தேய்ந்து அழிவது உறுதி அப்படின்னு சொல்கிறாங்க.
என்னதான் இந்த திருக்கோயில் சிவபெருமானுடைய திருக்கோயிலா அருள்மிகு நவநீதீஸ்வரருடைய திருக்கோயிலா இருந்தாலும் இந்த திருக்கோயிலுடைய பேரும் இந்த திருக்கோயில் அமைந்திருக்கக்கூடிய ஊருடைய பெயரும் முருகப்பெருமானுடைய சிறப்பாலேயே அறியப்படுது. இந்த திருக்கோயில் மூலவர் இறைவன் இறைவிக்கு எந்த அளவு முக்கியத்துவம் அளிக்கப்படுதோ அதை விட அதிகமாகவே இங்கு அருள் பளிக்கக்கூடிய அருள்மிகு சிங்காரவேலனுடைய சன்னதிக்கும் அவருக்கும் முக்கியத்துவமானது அளிக்கப்படுது. இந்த திருக்கோயிலில் கேட்டது எல்லாத்தையுமே கொடுக்கக்கூடிய வல்லமை பெற்ற காமதேனு பசு, விஸ்வாமித்திரர், வசிஷ்ட மகரிஷி, அகத்தியர், நாரதர், காத்தியாயன முனிவர், இன்னும் பல தேவர்கள், தேவர்லோகத்தில் ஆட்சி செய்யக்கூடிய முசுகுந்த சக்கரவர்த்தின்னு பலரும் வந்து வழிபட்டிருக்காங்க. குறிஞ்சி நில கடவுளான முருகப்பெருமான் குறிஞ்சி நிலமாகிய மலை இல்லைனா மலை சார்ந்த பகுதிகளில் தான் அதிகமாக காட்சி கொடுப்பாரு. குன்று இருக்கக்கூடிய இடமெல்லாம் குமரன் அருள் பாலிப்பான்ற சொல்லுக்கிணங்க பெரும்பான்மையான அறுபடை வீடுகள் மலைகளில் தான் அமைந்திருக்கு. ஏழாவது அறுபடை வீடாக கருதப்படக்கூடிய இந்த சிக்கல் கட்டுமலை அப்படிங்கிறதுனால ஒரு உயர்வான ஒரு பகுதியில் இருக்குது. மலை போன்ற காட்சி கொடுக்கக்கூடியதாக இருக்குது. இங்கே இருக்கக்கூடிய இறைவனை நம்ம தரிசிக்கணும் அப்படின்னா 12 படிகள் மேலே ஏறி போய் தான் இறைவனை நம்மளால் தரிசிக்க முடியும். முருகு அப்படின்னா அழகு, இளமை, மனம், தெய்வத்தன்மைன்னு பல பொருள்களானது இருக்குது. முருகனுடைய உருமுகம் இப்படி இருக்க அவருடைய அருமுகங்களில் ஒரு முகமாக அவர் அசுரர்களை வதம் செய்யும் முகமானது இருக்கு. இந்த திருக்கோயிலுக்கும் அறுபடை வீடுகளில் ஒன்றான திருச்செந்தூருக்கும் ஒரு தொடர்பானது இருக்கு. திருச்செந்தூரில் பக்தர்களுடைய தலையா கடல் அலையான்னு நம்மளால் தெரிஞ்சிக்க முடியாத வகையில் பக்தர்களுடைய கூட்டத்திற்கு இடையே சூரசம்ஹார திருவிழாவானது நடைபெறும். அதற்கு முதல் நாள் ஒவ்வொரு வருடமும் ஐப்பசி மாதம் இந்த திருக்கோயிலில் ஒரு சிறப்பான விழாவானது நடைபெறுது. சூரபத்மனை அழிக்கிறதுக்காக முருகப்பெருமானுக்கு அதிபயங்கரமான சக்தி கொண்ட ஒரு வேலானது தேவைப்பட்டிருக்கு. அதை இங்கே தான் அவருடைய தாயான பார்வதி தேவியிட்ட வந்து முருகப்பெருமான் வாங்கி போகிறாரு. இங்கே வாங்கி போன வேலை வச்சு தான் அங்கே சூரபத்மனை அழிச்சு முருகப்பெருமான் உலகத்தில் நியாயத்தை நிலைநாட்டி இருக்காரு. இன்னைக்கும் வருடா வருடம் இந்த திருக்கோயிலில் வேல் வழங்கும் திருவிழாவானது வெகு சிறப்பாக கொண்டாடப்படுது. இந்த விழாவில் கலந்துக்கிறதுக்காகவே பெரும்பான்மையான முருக பக்தர்கள் வெளியூர்களிலிருந்து எல்லாம் இந்த திருக்கோயிலுக்கு வந்து இறைவனை வழிபடுறாங்க. இந்த வேல் வழங்கும் திருவிழாவில் ஒரு சுவாரஸ்யமான ஒரு விஷயமானது நடக்குது. அதை பக்தர்கள் அற்புதம் அப்படின்னு சொல்றாங்க. பார்வதி தேவியிடமிருந்து வாங்கிய வேலுடைய வீரியம் தாங்க முடியாம சிக்கல் சிங்கார வடிவேலனுடைய திருமேனி முழுவதுமே வேர்வையானது சுரக்குது அப்படின்னு சொல்றாங்க. சுரக்கக்கூடிய இந்த வேர்வையை பட்டு துணியால அர்ச்சகர்கள் தொடச்சிக்கிட்டே இருக்காங்களாம். இருந்தாலும் முத்து முத்தா முத்து முத்தா வேர்வையானது அவருக்கு சுரந்துக்கிட்டே இருக்கான். முருகப்பெருமானுடைய திருப்பதங்களை பற்றி வணங்கக்கூடிய பக்தர்களுக்கு இதை விட வேற என்ன அதிசயம் இருந்துட முடியும்? திருச்செந்தூர்ல சூரனை அழைச்ச பிறகு முருகப்பெருமான் மீண்டும் இந்த திருக்கோயிலுக்கு வந்து தன்னுடைய தாய் தந்தையான சிவபெருமானையும் பார்வதி தேவியும் இங்க வழிபட்டிருக்காரு. அந்த சமயம் யாராலையுமே அழிக்க முடியாத சூரனை அழிச்ச சிறப்புடைய முருகனுக்கு இந்த திருத்தலம் சிறப்புடையதாக விளங்கட்டும்னு சிவபெருமான் ஆசி கூறியிருக்காரு. அன்று முதல் இன்று வரை இந்த முருகப்பெருமானுடைய திருக்கோயிலும் சரி, திருக்கோயில் அமைந்திருக்கக்கூடிய ஊரும் சரி, சிக்கல் சிங்காரவேலனுடைய பெயராலேயே அறியப்படுது.
இந்த திருத்தலத்தில் சிக்கல் சிங்காரவேலன் வள்ளி தெய்வானையோட நின்ற கோலத்தில் வரும் பக்தர்களுக்கு அருள் பாலிக்கிறாரு. இறைவனுடைய சன்னதிக்கு அருகிலேயே தெற்கு திசை நோக்கிய வகையில் அம்பிகையுடைய சன்னதியானது அமைந்திருக்கு. இறைவிய வடமொழியில சத்யாய தாட்சி அப்படின்னு அழைக்கிறாங்க. தமிழில் முன்பு குறிப்பிட்டது போலவே வேல்நெடுங்கண்ணி அப்படிங்கிற சிறப்பு பெயரானதும் இருக்கு. வேலை போன்ற நீளமான கண்களை கொண்டவங்க அப்படிங்கிற பொருளுடையதாக வேல்நெடுங்கண்ணி அப்படிங்கிற பெயரானது இவங்களுக்கு ஏற்பட்டிருக்கு. இதையே தான் கன்னியலாலை யோர்பாகன் வெண்ணெய் பிரான் அப்படின்னு திருஞான சம்பந்தரும் குறிப்பிடுறாரு. ராமபிரானுடைய முன்னோரான முசுகுந்த சக்கரவர்த்தியால தான் இந்த திருக்கோயிலானது கட்டப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இவர் பாரத நாடு எங்கும் பல இடங்கள்ல புதியதொரு கோயிலை கட்டி முடிச்சிருக்காரு. இவர் ஒரு சமயம் ஒரு அந்தணரை தெரியாம கொன்னுடுறாரு. இதனால அவருக்கு பிரம்மஹத்தி தோஷமானது ஏற்பட்டிருக்கு. இந்த பிரம்மஹத்தி தோஷத்திலிருந்து விடுபடுவதற்காக இந்த திருத்தல இறைவனை வந்து முசுகுந்த சக்கரவர்த்தி வழிபட்டிருக்காரு. அவர் சாப விமோசனம் பெற்ற பிறகு இந்த திருத்தலம் அமைந்திருக்கக்கூடிய பகுதியிலேயே கோயிலையும் கட்டியிருந்திருக்காரு. ஆதியில இந்த கோயில் முசுகுந்த சக்கரவர்த்தியால கட்டப்பட்டதா இங்க இருக்கக்கூடிய புராண வாயிலா நம்மளால தெரிஞ்சுக்க முடியுது. இதன் பிறகு சில காலம் கழிச்சு அருள்மிகு நவநீதீஸ்வரர் எழுந்தி இருக்கக்கூடிய இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய இந்த கட்டுமலை மாட கோயிலானது கோச்செங்க சோழனால கட்டப்பட்டிருந்திருக்கு. முன் ஜென்மத்துல சிலந்தியாக பிறந்திருந்த கோச்செங்க சோழனுக்கு யானையோடைய இருந்த பகையின் காரணமா இவர் இந்த ஜென்மத்துல கட்டக்கூடிய எல்லா திருக்கோயில்கள்லையுமே யானை ஏற முடியாத வகையிலேயே கட்டியிருக்காரு. இவையை தான் மாட கோயில்கள் அப்படின்னு அழைக்கிறாங்க. இவர் கட்டியிருக்கக்கூடிய 74 கோயில்களுமே மாட கோயில்களாக அமைந்திருக்கு அப்படிங்கிறது குறிப்பிடத்தகுந்த ஒரு சிறப்பான விஷயம். இதனையே என் தோல் ஈசருக்கு எழில் மாடம் 70 செய்து உலகாண்ட திருக்குளத்து வளச்சோழன் அப்படின்னு திருமங்கையாழ்வார் பாடியிருக்காரு. சைவமும் வைணவமும் இணைந்த கோயில்களாக தமிழகத்தில் ஒரு சில கோயில்கள் மட்டும்தான் விளங்குது. அந்த கோயில்கள் அனைத்துமே சிறப்புடையதாக விளங்குது. அந்த வகையில் நாம் இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய சிக்கல் சிங்காரவேலனுடைய திருக்கோயிலானது சைவத்துக்கும் வைணவத்திற்கும் பாலமாக அமையுது. இதனையே திருஞான சம்பந்தர் அவருடைய இரண்டாவது திருமுறையில மடங்கொள் வாழை குதிக்கொள்ளும் மணமலர் பொய்கை சூழ் திடங்கொள் மாமறையோரவர் மல்கிய சிக்கலுள் விடங்கொள் கண்டத்து வெண்ணெய் பெருமானடி மேவிய அடைந்து வாழும்படி யாரவர் அல்லல் அறுப்பாரே அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. அருள்மிகு வெண்ணெய் பெருமானுடைய சன்னதிக்கு இடதுபுறமா கிழக்கு திசை நோக்கிய வகையில கோலவாமன பெருமாளுடைய சன்னதியானது அமைந்திருக்கு. இங்க இருக்கக்கூடிய இந்த பெருமாள் ஒரு சமயம் பூமியில இருக்கக்கூடிய ஒரு மன்னனுக்காக அவதரிச்சிருக்காரு. அதாவது பூமியை ஒரு சமயம் மோகபலி அப்படிங்கிற சக்கரவர்த்தி தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளார கொண்டு வந்துடுறாரு. அவர் பலருக்கும் பல தொல்லைகளை செஞ்சு வராரு. குறிப்பாக தேவர்களுக்கும் பல இடர்களை கொடுக்கறாரு. தேவர்கள் எல்லாம் ஒன்னா சேர்ந்து திருமால்கிட்ட போய் இது சமயம் தெரிவிக்கிறாங்க. திருமால் அவருடைய தசாவதாரங்கள்ல ஒரு அவதாரமான வாமன அவதாரத்தை எடுத்து சிக்கல் திருத்தலத்தை வந்தடைகிறாரு. இந்த திருத்தலத்திலேயே கயா தீர்த்தம் அப்படிங்கிற ஒரு தீர்த்தத்தை உருவாக்குறாரு. அதன் அருகேயே இறைவனை நோக்கி தவம் இருக்கிறாரு.
மகாபலி சக்கரவர்த்தியை அழிப்பதற்குரிய பலத்தையும் தேவர்கள் கேட்ட உபகரணங்களையும் ஆயுதங்களையும் எங்களுக்கு கொடுத்தரணும் அப்படின்னு சொல்லி இங்கு அருள் பாலிக்கக்கூடிய ஸ்ரீ நவநீதேஸ்வரரை பிரார்த்திக்கிறாரு. அருள்மிகு நவநீதேஸ்வரரும் வாமன வடிவில தோன்றி இருக்கக்கூடிய திருமால் கேட்ட அனைத்து வரங்களையும் அவருக்கு கொடுக்கிறாரு. இதன் பயனா வாமன அவதாரத்தில் இருக்கக்கூடிய திருமாலும் மாபலி சக்கரவர்த்தியை அழிச்சு எல்லோருக்கும் நன்மை செய்திருக்காரு. இன்னைக்கு இந்த திருக்கோயிலை அருள்பாலிக்கக்கூடிய திருமாலை அருள்மிகு கோல வாமன பெருமாள் அப்படின்னு அழைக்கிறாங்க. திருமாலுடைய சன்னதிக்கு பின்புறமா வடமேற்கு மூலையில மதில ஒட்டிய வகையில ஒரு ஆஞ்சநேயருக்கு தனி சன்னதியானது இருக்கு. இங்க பல பக்தர்களும் வந்து வழிபடுறாங்க. இங்க இருக்கக்கூடிய இந்த ஹனுமாருக்கு தயிர் சாதம் பாக்கெட்டுகளை கொடுக்கறதுனால தங்களுடைய விருப்பங்களானது நிறைவேறும் அப்படின்னு ஒரு நம்பிக்கையானதும் இங்கே இருக்கு. இந்த திருக்கோயிலுடைய கோபுரத்திற்கு முன்பு ஒரு கல்யாண மண்டபமானது இருக்கு. இது 1932வது ஆண்டு கட்டப்பட்டிருந்திருக்கு. இதை காரனேஷன் ஹால் அப்படின்னு அழைக்கிறாங்க. இங்கே இரண்டு புறமும் இரும்பு தூண்களை கொண்டு கட்டப்பட்டிருக்கக்கூடிய இந்த பிரம்மாண்டமான கல்யாண மண்டபத்தில் ஒரே நேரத்தில் 3000 பக்தர்கள் வந்து அமரலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பல நேரங்களில் சொற்பொழிவுகள் இல்லைன்னா ஆன்மீக சமய நிகழ்ச்சிகளானது நடைபெறுது. இங்கே தான் சிங்கார வேலவனுக்கு கார்த்திகை திருவிழாவின் போது சிறப்பான அபிஷேகங்கள்லாம் கூட செய்யப்படுது. இதுவரைக்கும் திருக்கோயிலுடைய சிறப்புகளை பற்றியும் இறைவன் இறைவியுடைய சிறப்புகளை பற்றியும் பார்த்தோம். இந்த திருக்கோயிலில் அமைந்திருக்கக்கூடிய புனித நீர்களை பற்றியும் புனித தீர்த்தங்களை பற்றியும் நம்ம பார்க்கலாம். முதன் முதலாக இருக்கக்கூடியது அமிர்த தடாகம். இதை பார்க்குளம் அப்படின்னு அழைப்பாங்க. முன்பு குறிப்பிட்டது போலவே காமதேனுவால உருவான குளம் தான் இந்த குளம். அடுத்ததா கோலவாமன பெருமாள் நீராடி இந்த திருத்தல இறைவனை வழிபட்ட கயா தீர்த்தம். அடுத்ததாக லக்ஷ்மி தீர்த்தம். இந்த லக்ஷ்மி தீர்த்தத்தில் நீராடி தான் லக்ஷ்மி தேவி இங்கே இருக்கக்கூடிய கோலவாமன பெருமாளுடைய திருமார்பகத்தில் இடம் பெற்றாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக அம்மா தீர்த்தம். வேல்நெடுங்கண்ணியுடைய திருக்கடை கண்ணால் பார்க்கக்கூடிய வகையில் வடக்கு திசையில் இந்த தீர்த்தமானது அமைந்திருக்கு. அடுத்ததாக விருத்த காவேரி. இந்த திருத்தலத்திற்கு தெற்கே ஓடுகின்ற ஒரு பிரம்மாண்டமான ஆறு தான் இந்த விருத்த காவேரி. தற்போது இந்த ஆறை ஓடம் போகியார் ஆறு அப்படின்னு அழைக்கிறாங்க. இந்த திருக்கோயிலோடு தொடர்பு இருக்கக்கூடிய இந்த தீர்த்தங்களில் நீராடி இறைவனை வழிபடுவோருக்கு எல்லா விதமான பிணிகளும் நீங்கும் அப்படின்னும் அவங்களுக்கு இருக்கக்கூடிய எல்லா விதமான தோஷங்களும் விலகும் அப்படின்னு ஒரு நம்பிக்கையானதும் இருக்குது. நீங்களும் இந்த திருக்கோயிலுக்கு வந்து இறைவனை வழிபடுவதற்கு உதவியாக இந்த திருக்கோயிலுடைய கூகுள் மேப் லிங்க் ஆனது இந்த பதிவுடைய டிஸ்கிரிப்ஷனில் குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த திருக்கோயிலானது காலை 6 மணியிலிருந்து மதியம் 12:30 மணி வரைக்கும் திறந்திருக்கும். மாலை நேரங்களில் மாலை 5 மணியிலிருந்து இரவு 8 மணி வரை திறந்திருக்கும். இது போலவே மற்றொரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறோம். அதுவரை yathriganுடைய ஆன்மீக யாத்திரை தொடரும்.